டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியிலே நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு விளையாட்டு போட்டி, ஒரு பத்து தொடக்கம் பன்னிரண்டு வயது இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான ஒரு ஓட்ட நிகழ்ச்சி. ஒரு குறிப்பிட்ட ஒரு தூரத்தை அவர்கள் ஓட வேண்டும். ஒரு வட்டம் ஓடி முடிக்க வேண்டும். அந்த மைதானத்தை ஒரு வட்டம் ஓடி முடிக்க வேண்டும். இப்பொழுது அந்த ஓட்டப் போட்டியை ஆரம்பிப்பவர் தன்னுடைய விசிலை ஊதி இந்த ஓட்டப் போட்டியை ஆரம்பித்து வைக்கிறார். வைத்ததும் இந்த பன்னிரண்டு மாணவர்களும் மிக வேகமாக ஓடத் தொடங்குகிறார்கள். முதலாவதாக சென்று கொண்டிருந்த மாணவன் திடீரென்று கால் தடுக்கி விழுந்து விட்டார். விழுந்ததும் இந்த மீதி பதினோரு பேரும் அவனை விலத்தி கொண்டு ஓடுகிறார்கள். திடீரென அவர்களில் ஒரு மாணவன் நிற்கின்றான். நின்று இந்த விழுந்து கிடந்த மாணவனை நோக்கி அவன் திரும்பவும் ஓடி வருகின்றான். இதை பார்த்த ஏனைய பத்து பேரும் தாங்களும் ஓடுவதை நிறுத்தி இந்த பதினோரு பேருமாக இந்த விழுந்து கிடந்த மாணவனை நோக்கி திரும்பி ஓடி வருகிறார்கள். ஓடி வந்து அவனை தூக்கி அவனது கால்களில் இருந்த காயத்தை மெதுவாக தடவி கொடுத்து அவனது உடம்பிலே பட்டிருந்த மண்களை எல்லாம் தட்டிய பின்னர், சரி இப்பொழுது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஓடுவோம் என்று இவர்கள் பன்னிரண்டு பேரும் ஓடத் தொடங்குகிறார்கள். இந்த ஆரம்பத்தில் முதலாவதாக ஓடி கால் தடுக்கி விழுந்த மண் மாணவன் என்ன யோசிக்கின்றார் என்று சொன்னால், இந்த பதினோரு பேரில் ஒருவர் என்னை கவனிக்காமல் ஓடி இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெற்றிருப்பார். நான் தடுக்கி விழுந்ததால் தான் அவர்கள் என்னை தூக்கி விடுவதற்காக திரும்பி வந்து இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் ஆரம்பத்தில் நான் முதலாவதாக ஓடியபடியால் நான் முதலாவதாக போக வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் மெதுவாக ஓடுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுது அவன் தன்னுடைய ஓட்டத்தின் வேகத்தை குறைத்துக் கொள்கின்றான். அவனது எண்ணம் என்னவென்று சொன்னால், இந்த பதினோரு பேரில் ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்பது. ஆனால் இந்த பதினோரு மாணவர்களும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஆரம்பத்தில் முதலாவதாக ஓடிய மாணவன் முதலாவதாக வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஓட்ட போட்டியை பார்க்கின்ற மக்களுக்கு சிரிப்பாகவும் இருக்கின்றது. பன்னிரண்டு பேருமே மிக மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வெல்வதற்காக இல்லாமல் மற்றவரை வெல்ல வைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இவர்கள் மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த நிறைவு பகுதி வந்து விடுகிறது. இந்த ஓட்ட போட்டியை நிறைவு செய்ய வேண்டிய பகுதி வந்து விடுகிறது. அத்தனை பேரும் ஒருமிக்க நினைத்துக் கொள்கிறார்கள். இதில் எங்களில் யாரும் வெல்வதற்கு தயாராக இல்லை, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கத்தான் தயாராக இருக்கிறோம். எனவே நாங்கள் பன்னிரண்டு பேரும் ஒரே நேரத்தில் இந்த ஓட்டப் போட்டியை நிறைவு செய்வோம் என்று தங்களுக்குள்ளே யோசித்துக் கொண்டு பன்னிரண்டு பேரும் ஒரே நேரத்தில் அந்த நிறைவு கோட்டை, அந்த எல்லைக்கோட்டை கடக்கிறார்கள். இப்பொழுது இந்த மாணவர்களின் இந்த நல்ல மனப்பான்மை பார்த்து அங்கே பார்த்திருந்த எல்லோரும் மிகவும் கைதட்டி ஆரவாரம் செய்கிறார்கள். அங்கே பிரதம விருந்தினர் பேசும் பொழுது சொல்லுகின்றார், இங்கே ஓட்ட போட்டியிலே மனிதர்கள் தோற்றிருக்கலாம், ஆனால் மனிதம் வென்றிருக்கிறது. இந்த மாணவர்களிடமிருந்து நான் மிகச் சிறப்பான ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன் என்று இந்த பிரதம விருந்தினர் பேசுகின்றார். அந்த மாணவர்களும் மிக்க மகிழ்ச்சியுடன் பன்னிரண்டு பேருமே முதலாம் இடம் பெற்றதாக பரிசிலை பெற்றுக் கொள்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த சிறிய மாணவர்களுக்கு இருக்கின்ற இந்த விட்டு கொடுக்க வேண்டிய, மற்றவனுக்காக தங்களது வெற்றியை விட்டு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்கள் பெரியவர்களில் பலருக்கு இருப்பதில்லை. அவ்வாறு இல்லாமல் நாங்களும் மற்றவனின் வெற்றியை தட்டி பறிக்காமல் அல்லது மற்றவனுக்கு கிடைக்க வேண்டியதை கிடைக்க விடாமல் தடுக்காமல் வாழ வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.